குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து டிசம்பர் 19, மார்கழி மாதத்தின் வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, மார்கழி மாதத்தின் நான்காம் நாள். இன்றைக்கு வந்து வைதுருதி சிரார்த்தம், அகத்தியர் ஜெயந்தி இன்றைக்கு வந்து. அதனால் இன்றைக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல நாள். வேறு எந்த ஒரு சிந்தனையுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மார்கழி மாதம், மார்கழி தனுர் மாதத்தின் இது திருப்பாவை திருவெம்பாவை, இந்த சிந்தனையை தவிர வேறு எதுவுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. நேற்று வந்து நடைபாதை பயணத்தை தொடங்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து நாமக்கல் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நாமக்கல் போயிடுவாங்க. ரெண்டு சாமி, எங்கள் வீட்டுக்காரரும் இன்னொரு சாமியும். அதனால் இன்றைக்கி வந்து அந்த சிந்தனை தான், வேறு எந்த சிந்தனையுமே இல்லை. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை நம்ம எப்பவும் செய்கிற வேறு குருவிற்கு உகந்த நாள் குரு பூஜை, சக்தி இந்த பூஜை, ஒரு லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம், அதையும் செய்யுங்க. வந்து இன்றைக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. திருநீற்று பச்சிலை சாறு தேன் கலந்து சாப்பிட்டு வர மார்பு வலி தீரும். தழுத்தாழை இலை சாறு மூக்கில் உறிஞ்சி மூக்கில் நீர் வடிதல் நிற்கும். உருவத்திற்கு முக்கியமில்லை, அதனோட இதுக்கு தான் முக்கியம். அதனால் வேறு எந்த ஒரு சிந்தனையுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பாவை திருவெம்பாவை, திருப்பாவை திருவெம்பாவை, இதே சிந்தனை தான் இருக்குது. அதை தான் நான் படிச்சிட்ருக்கோம். நீங்களும் படிங்க. நாளைய விசேஷங்கள் வந்து சஷ்டி திதி, முருகப்பெருமானுக்கு உரிய நாள். நீங்கள் அதனால் எப்போவும் நீங்கள் ரெகுலராக செய்கிற பூஜையை செஞ்சுக்கிட்டு இருங்க. இப்போ வந்து திருவெம்பாவை படிக்கலாம். திருவெம்பாவை நான்காம் நாள் இன்று. நேற்றே 2, 3, 5, 6 படிச்சிருக்கோம். 5 இன்னைக்கு வந்து 6 படிக்கலாம். மானே திருவெம்பாவை, திருவாசக பெருமான் அருளி திருவெம்பாவை. மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நாணாமே போன திசை பகராய் இன்னமும் புலர்ந்தின்றோ. வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளி தலையளி தாட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்குன் வாய்திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்குத் தங்கோனைப் பாடேலோர் எம்பாவாய். அன்னே, இது வந்து ஏழாம் பாடல். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற் கரியான் ஒருவன் இருஞ் சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய்திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்றறையேன் இன்னமுதென் றெல்லாமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாம் எண்ணம் துயிலுதியோ வஞ்சனப் பேதையார்போல் வாழாக் கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். இது எட்டாம் பாடல். கோழிச் சிலம்பச் சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்புவெண் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியீ தென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறே ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழைப் பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இது ஒன்பதாம் பாடல். முன்னைப் பழம்பொருட்கும் முன்னைப் பழம்பொருளே பின்னைப் புதுமைக்கும் பேர்த்தும் அப் பெற்றறியானே உன்னைப் பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாள்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணிசெய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியேல் என்ன குறையுமிலோ மேலோரெம்பாவாய். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் திருப்பாவை ஆண்டாள் அருளி செய்த இது வந்து திருவெம்பாவை. இது இப்போ படித்தது மாணிக்கவாசகர் அருளி செய்தது. இப்போ வந்து நாம் வந்து ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை. அன்னைக்கு வந்து 10 பாடல் பாடியிருக்கோம். இன்னைக்கு வந்து 11ஆம் பாடல். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செருக்கெய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவ வல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்துத் தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாடச் சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி ஏற்றுக் குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கனைத்திளம் கற்றெருமைக் கன்றுக் கிறங்கி நினைத்து முலைவழியே நின்ற பால்சோர அனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின்வாசற் படிகடை பற்றிச் சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக் கினியானைப் பாடவும் நீ வாய்திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில் லாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். புள்ளின் வாய்க்கீண்டானைப் பொல்லா அரக்கனைக் கிள்ளிக் களைந்தானைக் கீர்த்திமை பாடிப்போய்ப் பிள்ளைகளெல்லோரும் பாவைகளாம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழ முரக்கிற்றுப் புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்துக் கலந்தேலோர் எம்பாவாய். அதனால் நமக்கு வந்து வேறு எந்த சிந்தனையுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த திருப்பாவை திருவெம்பாவை, திருப்பாவை திருவெம்பாவை, அந்த விடியற்காலை பொழுது வழிபாடு அதுதான். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியில் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்களப் பொடிக்கூரை வெல்பல் தவத்தார் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானைப் பாடேலோர் எம்பாவாய். அதனால் நீங்கள் எப்பொழுதும் திருப்பாவை திருவெம்பாவை இதே இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்கள் டைம் இருக்கும்போதெல்லாம். மாங்கொட்டையில் உள்ள பருப்பை எடுத்து பசும் பாலுடன் கலந்து மை அரைத்து சாப்பிட்டு வர தண்ணீர் குடித்தால் பேதி உடனே நிற்குமா. மாங்கொட்டை சாறு நாங்கள் வந்து கசகசா அரைச்சி கொடுப்போம் இதுன்னா. அப்புறம் மோரில் வந்து வெந்தயம் போட்டு குடித்தாலும் உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி இதுதான் நம்ம வந்து சாப்பிடுவோம். இதையும் நீங்கள் சாப்பிடுங்க. குளிர்ச்சியான இப்போ வந்து ரொம்ப மோடமாக இருக்குது, நீங்கள் அதெல்லாம் ரொம்ப எடுத்துக்க வேணாம், குளிராக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆரோக்கியத்துக்கு உடனே ரொம்ப முக்கியமான காரணம் மலம் கழித்தல். இந்த 1க்கு 2க்கு 2 பாத்ரூம் 1 பாத்ரூம் நல்லா போயிடுச்சுனாவே உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தண்ணி நிறையா குடிங்க. அந்த கசண்டு உடம்புல இருக்கிற அந்த கசண்டு ஒரு கெட்ட இதெல்லாமே வெளி வந்துடும். நமக்கு வந்து மலம் கழித்தலும் காலை கடன் நம்ம செய்தோன்னாவே உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த இதை படித்தோன்னாவே செல்வம் சேரும். நம்ம வந்து அதே மாதிரி சுவாமிக்கு வந்து எப்பொழுதும் பூவும் பணம் காசு அதை வச்சு ஒரு தூப தீபாரணை காட்டுங்க, அந்த செல்வம் நமக்கு நல்லா சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.